எல்லாத்துக்கும் வணக்கம். வசந்தமாலா ஐம்பொன் கடையில இருந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் சிங்கம் மோதிரம் கேட்டிருந்தாங்க ஐம்பொன்ல ஒரு கஸ்டமர். அதே மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா வெயிட் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு கிராம் இருக்கும். போட்டு பாத்தீங்கன்னா நல்ல பெருசா இருக்கும் மோதிரம். எல்லா மோதிரமும் முன்னாடி உள்ள மோதிரம் வந்து சின்ன சிங்க மோதிரம் தான் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. இது வந்து நரசிங்க பெருமாள்ல சிங்க ரூபத்துல இருக்கக்கூடிய மோதிரம். ஒரு வாட்ஸ்அப்ல போட்டோ அனுப்பியிருந்தாரு, இதே மாதிரி பண்ணி கொடுக்க முடியுமான்னு. அச்சசல் அப்படியே பண்ணி கொடுத்துருப்போம். அந்த பல்லுல இருந்து ஃபேஸ்ல இருந்து அக்யூரேட்டா இருக்கும். இதோட வெயிட்ல வந்து பன்னெண்டு டு பதினெட்டு கிராம் வரைக்கும் இருக்கும். ஸோ இது நீங்க டெய்லி யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு பதினெட்டு கேரட் கோல்டு தங்க மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி சிங்க மோதிரம் வந்து பாத்தீங்கன்னா இது எண்ணூத்தி ஐம்பது ஸ்டார்டிங் ஆகுது. இது மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான மோதிரம் வந்து உங்களுக்கு தேவையான அஹ், மிருகங்கள் ஆகட்டும் இல்ல தெய்வம் ஆகட்டும், அதோட வாட்ஸ்அப் நம்பர்ல அதோட போட்டோ எங்களுக்கு கீழே இருக்க நம்பருக்கு நீங்க அனுப்பிட்டீங்கன்னா அதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபிஃப்டில இருந்து எண்ணூத்தி ஐம்பது ஸ்டார்டிங் ஆகுது. ஸோ உங்களை மாதிரி இதே மாதிரி உங்களுக்கு தேவையான போட்டோஸ் நீங்க அனுப்பியிருந்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம். கீழே இருக்க நம்பரை நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.